பாவரிசை படங்கள் எடுப்பவர் அப்படின்னு பேர் எடுத்தவர் இயக்குனர் ஏ. பீம்சிங். sivaji அவர்களை வைத்து இயக்கிய பல படங்களின் முதல் எழுத்து பா அப்படின்னே ஆரம்பிக்கும். பாசமலர் படத்துக்கு முன்பே பா வரிசையில் படம் எடுத்திருந்தாலும் இந்த படம் வந்த பிறகுதான் பா வரிசை அப்படின்றது ரசிகர்களால் சொல்லப்பட்டது. அந்த காலத்துல sivaji, பீம்சிங், கண்ணதாசன், விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஆகியோர் சேர்ந்து விட்டால் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு படம் தொடங்கும் போதே சொல்லிடுவாங்க. வலுவான கதை இருக்க வேண்டும் அப்படின்றதுல பீம்சிங் உறுதியாக இருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த கதைக்கு மிக தெளிவான திரைக்கதையை உண்டு பண்ணுவதற்கு மெனக்கெடுவாரு. இந்த கதைக்கு வசனம் யார் எழுதுனா பொருத்தமாக இருக்கும் அப்படின்றத அழகாக முடிவு பண்ணுவாரு. sivaji அவர்களுக்கு எங்கெல்லாம் நடிக்கிறதுக்கு ஸ்கோப் இருக்கோ அந்த இடங்களை இன்னும் இன்னும் மெருகேற்றுவாரு. அதே போல sivaji அவர்கள் மட்டுமின்றி படத்தில் நடிக்கும் அத்தனை கேரக்டர்கள்ல இருந்தும் ஆகச்சிறந்த நடிப்பை பெற்று விடுவார். அதே போல கண்ணதாசன் கிட்ட பாடல் வாங்குவதில், மெல்லிசை மன்னர்களிடம் டியூன்கள் செலக்ட் பண்றதுலையும் வல்லவர் அப்படின்னு பீம்சிங்கை புகழ்கிறார்கள் திரையுலகினர். இதற்கு அவர் படத்தில் இடம்பெறும் பாடல்களே சாட்சி. இப்படியாகத்தான் பீம்சிங் sivaji கூட்டணியின் பாவரிசை படங்கள் ரசிகர்கள் கிட்ட தனி வரவேற்பை பெற்றன. பீம்சிங் இயக்கத்துல sivaji அவர்கள் நடித்த எல்லா படங்களுமே மக்களுக்கு பிடித்தவையாகவே அமைந்தன. அதற்கெல்லாம் அச்சாரம் போட்டது 61ஆம் வருடம். இந்த வருடத்துல sivaji ganesan அவர்கள் புனர்ஜென்மம், கப்பலோட்டிய தமிழன், பாசமலர், பாவமன்னிப்பு, பாலும் பழமும் அப்படின்னு 5 படங்கள்ல நடிச்சாரு. இதுல பத்மினியுடன் நடித்த புனர்ஜென்மம் படத்தை RS மணி இயக்கியிருந்தாரு. கப்பலோட்டிய தமிழன் படத்தை BR Pantulu இயக்குனாரு. மற்ற 3 படங்களையுமே ஏ பீம்சிங் அவர்கள் தான் இயக்குனாரு. அதாவது பாசமலர், பாவமன்னிப்பு, பாலும் பழமும் அப்படின்னு 3 படங்களும் பாவரிசை படங்களாக sivaji பீம்சிங் கூட்டணியில அமைந்தன. 3 படங்களும் ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாமல் வெவ்வேறு கதைக்களத்துடன் வந்தன. ரசிகர்களின் ஏகோபித்த வரவேற்பையும் பெற்றன. sivaji அவர்கள் பீம்சிங், கண்ணதாசன், விஸ்வநாதன் ராமமூர்த்தி கூட்டணியில்தான் 3 படங்களும் வந்தன. இதில் பாலும் பழமும் படத்துல மட்டும் ஜெமினி கணேசன் அவர்களும் சாவித்ரி அவர்களும் நடிக்கவில்லை. பாசமலர் மற்றும் பாவமன்னிப்பு ரெண்டுத்துலையுமே ஜெமினி கணேசன் சாவித்ரி ஜோடி நடிச்சிருந்தாங்க.
அதே போல பந்துலுவின் கப்பலோட்டிய தமிழன் படத்துல ஜெமினி கணேசன், சாவித்ரி ரெண்டு பேருமே நடிச்சிருந்தாங்க. விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்தால் பாடல்கள் ஹிட் அப்படின்றது எழுதப்பட்ட விஷயம். அதுலயும் பீம்சிங் படங்கள் என்றால் எல்லா பாடல்களுமே ஹிட் ஆகி இருக்கும். 61ஆம் ஆண்டு வெளியான பாவமன்னிப்பு படத்துல காலங்களில் அவள் வசந்தம், வந்த நாள் முதல், எல்லோரும் கொண்டாடுவோம், பால் இருக்கும் பழம் இருக்கும் பசி இருக்காது, சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார், சாய வேட்டி, அத்தான் என் அத்தான் அப்படின்னு எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட். மே 27ஆம் தேதி வெளியான பாசமலர் படத்துடைய பாடல்களும் அப்படித்தான். எங்களுக்கும் காலம் வரும், மலர்களைப் போல் தங்கை, யார் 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 அவள் யாரோ, பாட்டொன்று கேட்டேன், வாராயோ தோழி வாராயோ, மலர்ந்து மலராத அப்படின்னு எல்லா பாடல்களும் ஹிட் அடித்தன. தவிர தலைமுறைகள் கடந்தும் கூட அண்ணன் தங்கை கதை என்றாலே பாசமலர்தான் அப்படின்னு இன்றைக்கும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. sivaji அவர்களுடன் சரோஜாதேவி, சவுகார் ஜானகி நடித்த பாலும் பழமும் கூட பாடல்கள் பாலும் தேனுமாக அமைந்ததாக கொண்டாடினாங்க ரசிகர்கள். பாடல்கள் அனைத்தும் மிக பெரிய வெற்றியை பெற்றன. அடுத்தடுத்த வருடங்களில் பாவரிசை படங்கள் வந்தன, வெற்றியும் பெற்றன. இவற்றுக்கெல்லாம் ஆரம்பமாக 61ஆம் ஆண்டு இந்த படங்களும் அமைந்தன. பாலும் பழமும் பாடல்கள், அதுவும் பீம்சிங் திரைப்படம், அதுலேயும் வேலுமணி படம் அப்படின்னாலே அதுலேயும் sivaji அவர்கள் அப்படின்னா விஸ்வநாதன் ராமமூர்த்தி உற்சாகத்தை கேட்கவும் வேண்டுமா. பா படங்களே பாடல் படங்கள், அதிலும் இதில் 2 பா. சிறந்த பாடல்கள் அருமையான படமாக்கத்தில் மிளிரும். இதில் தென்றல் வரும் அப்படின்ற பாடல் நீக்கப்பட்டு விட்டது நீளம் கருதி. இந்த படத்துல sivaji அவர்கள் அனாதையாக இருப்பாரு. அவரை ஒரு குடும்பம் தத்தெடுத்து மருத்துவம் வரை படிக்க வைப்பார்கள். இந்த நிலையில் அவருக்கு சவுகார் ஜானகியை திருமணம் பண்ணி வைக்க வீட்டில் ஆசைப்படுவாங்க. ஆனால் சரோஜா தேவியுடன் இவருக்கு காதல் இருப்பதால் வீட்டில் அவரையே திருமணம் செய்து வைப்பார்கள். ஆனால் சரோஜா தேவி அவர்கள் உடல்நிலை சரியில்லாததால அவரை பார்த்து கொள்வதில் sivaji அவர்கள் கவனம் செலுத்துவார். இப்படி தொடர்ந்தால் sivaji அவர்களுடைய லட்சியம் அழிந்துவிடும் அப்படின்னு நினைத்த சரோஜா தேவி அவர்கள் வீட்டை விட்டு சென்று விடுவாங்க. இதை தொடர்ந்து sivaji அவர்களுக்கு சவுகார் ஜானகியை திருமணம் பண்ணி வைப்பாங்க. ஆனால் அவரால் முதல் மனைவியை மறக்க முடியாது. மேலும் sivaji அவர்கள் கண்களை இழந்து விடுவாரு. இந்த நிலையில் சரோஜா தேவி அவர்கள் யாருக்கும் தெரியாமல் உதவி செய்யும் பெண் போல் sivaji அவர்களை பார்த்து கொள்வார். அப்போது sivaji அவர்களிடம் முதல் மனைவியை மறந்துவிட்டு இரண்டாம் மனைவியுடன் சந்தோஷமாக வாழுங்கள் அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியில் நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய ஃபிலிம் கெரியரில் நடந்த பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.